Kollidam check post. தம்பி. ஐயா வணக்கம். லைவ் போடுறோம். வந்து கொள்ளிடம் வந்து பிலிசூரியம்மன் கோயில் வந்து கும்பாபிஷேகம். முதலமைச்சர் அவர்களும் பாருங்க, கலெக்டர் எல்லாமே பாருங்க.
சார் ஒரு போலீஸ்கார உள்ள விட்டதுக்கு.
ஐயா இப்போ என்ன பாருங்க, வண்டி விடலைன்னா எந்த வண்டியுமே உள்ள விடக்கூடாது.
அப்படிதான்.
அல்ல சொல்கிறேன், ஏன்னா நாங்கள் வந்து ஒரு ரிப்போர்ட்டரு, ஒரு சிஎம் பிஎம் வந்து சப்ஸ்கிரைபரு, மொத்த கலெக்டருமே இருக்குது. அதே விடல எங்கள் வண்டியா? இல்லை, எங்கள் வண்டி போயிடுச்சு, திருப்பி அனுப்பிட்டோம். எந்த வண்டியுமே விடக்கூடாது, அதான் சொல்கிறேன். சரி பார்த்துக்கிறேன். ஓகே ஐயா. கொள்ளிடம் செக் போஸ்ட்டு. பிலிசூரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் லைவ் பாருங்க. பிலிசூரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் கொள்ளிடம். இன்னும் ஒரு 3 மினிட்ல வந்து நீங்கள் சாமியை பார்க்கலாம். கொள்ளிடம், நாகப்பட்டினம் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம் கொள்ளிடம் பிலிசூரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம், தமிழ்நாடு, இந்தியா. இன்னும் 2 நிமிடத்தில் கும்பாபிஷேகத்தை நேரடியாக பார்க்கலாம்.
பிலிசூரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம். அப்படியே இப்படி செப்பலை விட்டுட்டு இந்த பையன் இங்கே வச்சுட்டு போகிறேன். ஒரு லைவ் போடுறான் யூடியூப் சேனலில். ரொம்ப நன்றி பாஸ்டர். முருகன் யூடிஐ அப்படியே பாருங்க. யூடிஐ முருகன் சொல்லிட்டு சேனலு. கடை போடலாமா? வேணாம்ல. கொள்ளிடம் பிலிசூரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம். கொள்ளிடம் பிலிசூரியம்மன் கோவில் இன்னும் ஜஸ்ட் ஒரு அரை நிமிஷத்துல நீங்க கோவிலை பார்க்கலாம். கும்பாபிஷேகம் முடிஞ்சானா இல்லையா? சரி, 10 9 to 10 நினைக்கிறேன் கும்பாபிஷேகம்.
பிலீஸ்வரியா? பிலீஸ்வரி அம்மனா?
ஆமா, போலீஸ்.
புலீஸ்வரி.
பார்க்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அழைத்து வந்திருக்கின்ற குழந்தைகளையும் அணிந்து வந்திருக்கின்ற நகைகளையும் எடுத்து வந்திருக்கின்ற பொருள்களையும் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு காவல்துறையின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். தம்பி, கோச்சிக்க கூடாதுங்க, யாரும் ஏறாதீங்க. இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், யாருங்க? யாரும் ஏற, அப்புறம் என்ன பண்றது?
உங்களுக்கு தெரிஞ்சவங்களா, அறிமுகமானவங்களா, பழக்கப்பட்டவங்களா, கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் பக்கத்துல யாரு இருக்கான்னு பாருங்க. அதே மாதிரி அன்னதானம் கொடுக்கும்போது அன்னதானம் வாங்குவீங்க, நல்ல முறையில வரிசையா நின்று வாங்குங்க. நீங்க தள்ளு முள்ளோட நீங்க வாங்குனீங்கன்னா, முந்தி அடிச்சுக்கிட்டு வாங்குனீங்கன்னா திருடர்களுக்கு அது ஒரு சாதகமா போயிடும். அதுல ஒரு அணைவு தாங்க, அணைவுல அடிச்சுட்டு போயிருவாங்க. பெண்களே அதிகமான திருடர்கள் பெண்கள் தான் உண்டு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதை கொஞ்சம் பத்திரமா பார்த்துங்க. பொம்பளைங்கெல்லாம் அதிகப்படியான திருடர்கள் இருக்காங்க, ஆம்பளைங்களுக்கு கூட அந்த அளவு கிடையாது. பெண்கள் தான் அதிகமான திருடர்கள், பெண்கள் தான் இருக்காங்க. அதுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும், கவனத்தோட இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனம். நம்ம கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம், வந்துகிட்டு இருக்கு. ரொம்ப கடைசி கட்டங்க, இறுதியான கட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். அதுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும், கவனத்தோட இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனம். உங்க பொருள் மீது, உங்க உடைமைகள் மீது, உங்க பொருட்கள் மீது, உங்க மணி பர்ஸ், உங்க குழந்தைங்க, இந்த வயசானவங்க எல்லாரையும் பத்திரமா பார்த்துக்கணும், பத்திரமா பார்த்துக்கணும். எந்த அளவுக்கு நீங்க சாமி கும்பிட வந்தீங்களோ அதே அளவுக்கு நீங்க சந்தோஷமா வீட்டுக்கு போகணும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ரொம்ப கவனமா இருக்கணும், கவனத்தோட இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனம், கவனம், கவனம். கூட்டம் அப்படியே நின்று போச்சு பாருங்க.
கலசம் தெரியவே இல்லையே.
கலசம் நிறைய நின்னுட்டு வரல.
தள்ளு முள்ளு இல்லாம சாமி கும்பிடுங்க.
பின்னாலே அதுக்குள்ள எங்க பின்னாடி நான் வந்து
முந்தி அடிச்சுக்கிட்டு சாமி கும்பிடாதீங்க. திருடர்களுக்கு திருடுவதற்கு ஒரு வாய்ப்பு, அதை நீங்களே கவனமா இருக்கணும்.
போகுண்ணா
9 to 10ஆண்ணா?
பத்திரமா பாத்துக்கணும்.
9 to 10.
உங்க பொருளை பத்திரமா பாத்துங்க. ரொம்ப கவனமா, ரொம்ப கவனமா இருக்கணும், கவனத்தோட இருக்கணும்.
கொஞ்சம் வழி
கவனம்.
வழி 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 தம்பி, கொஞ்சம் வழி விடுமா, கொஞ்சம் வழி.
போகு நம்ம விறுவிறுன்னு. அதெல்லாம் யாரும் போகல, நான் போய் போய் பார்த்துட்டு வந்துட்டேன்.
பிலீஸ்வரி அம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம்.
இடம் பரப்பல் அதிகம்.
சீக்கிரம் முடிச்சிட்டாங்க.
எல்லாம் ஒரே டீம் தான் அந்த ஐயருங்களா. சபதி கபதி எல்லாம் ஒரே குரூப்பு. ஐயா கொஞ்சம் வழி விடுங்கப்பா, கொஞ்சம்
நெரிசல் ஆச்சாம்புரம்னா
அம்மா, கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்கம்மா.
கவனமா பாருங்க, கவனமா இருங்க.
ஹலோ
கடைசி கட்டம், இறுதி கட்டம், ரொம்ப கவனமா இருக்கணும்.
நீ பெரியமாட்ட
ரொம்ப ரொம்ப கவனங்க, கவனத்தோட இருக்கணும். ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த கட்டத்துலதான் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். கவனமா இருக்கணும், கவனத்தோட இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனம். உங்க பக்கத்துல யார் இருக்கான்னு பாருங்க தயவு செய்து. பெண்களில் அதிகமான திருடர்கள் பெண்களில் உண்டு.
போக முடியலையா? அங்க போனா மாட்டிப்பா, போக முடியல.
பெண்கள்ல அதிகமான திருடர்கள் உண்டு. அதுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஐயா கொஞ்சம் கொஞ்சம் நவருங்க ஐயா, லைவ் போயிட்டு இருக்கு
கவனமா இருக்கணும், கவனத்தோட இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனம்.
சார்.
கும்பாபிஷேகத்தினுடைய இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம்.
கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க ஐயா. முருகன் யூடியூப் சேனலில் போயிட்டு இருக்குப்பா, சிஎம்லாம் பார்க்குறாங்க. அண்ணா கொஞ்சம் வழி விடுங்கண்ணா, லைவ் போகுதுண்ணா, சேனல் போயிட்டு இருக்கு. ரொம்ப விஷயம் காமிக்கணும். தம்பி கொஞ்சம் வழி விடுப்பா, யூடியூப் லைவ் போயிட்டு இருக்குப்பா. கொஞ்சம் அம்மா கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் நவருப்பா, கொஞ்சம்
இந்த கோயில் மேல உள்ளவங்க தயவு செய்து கீழே இறங்குங்க. எங்க நிர்வாகம் சொன்னா கேளுங்க.
ஐயா
காவல்துறை சொன்னாதான் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க.
கொஞ்சம் நவருங்க ஐயா, லைவ் போயிட்டு இருக்கு, யூடியூப்ல போடணும்பா
இந்த நிர்வாகம், கோயில் நிர்வாகம் சொன்னா கூட கேளுங்க. கோயில் மேல உள்ளவங்க எவ்வளவுதான் தாங்கும் அந்த அந்த பீடம் எவ்வளவு தாங்கும்?
சார். கொஞ்சம் நவருங்க ஐயா, லைவ்ல போயிட்டு இருக்கு ஐயா யூடியூப் சேனலு. ஐயா கொஞ்சம் வழி வழி கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம் வழி.
காவல்துறை சொன்னாதான் கேட்க மாட்டேங்கிறீங்க. இந்த கோயில் நிர்வாகத்துல மேல உள்ளவங்கள தயவு செய்து கீழே இறங்குங்க.
லைவ்ல போயிட்டு இருக்கு யூடியூப் சேனலு. அம்மா கொஞ்சம் வழி வழி விடுங்கம்மா, லைவ்ல போயிட்டு இருக்குப்பா யூடியூப் சேனலு. கொஞ்சம் வழி விடுங்க, வழி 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 வழி
இந்த செவுத்தை ஒட்டி நிக்கிறீங்க பாருங்க, இந்த செவுத்தை ஒட்டி ஆனா தயவு செய்து கொஞ்சம் கீழே இறங்குங்க.
ஐயா கொஞ்சம் கொஞ்சம் வந்துங்க ஐயா, சேனல் போயிட்டு இருக்கு, காமிக்கணும். உலகம் முழுவதும் கோயிலை காமிக்கிறோம்மா, யூடியூப் சேனல் போயிட்டு இருக்கு.
எவ்வளவுதான் நீங்க தொலைக்காட்சி பெட்டியில எவ்வளவுதான் பாக்குறீங்க, டெய்லி நியூஸ பாக்குறீங்க.
கொஞ்சம் வழி விடுமா,
ரொம்ப கவனமா இருக்கணும், கவனத்தோட இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும்.
கொஞ்சம் வழி வழி விடுமா, வழி விடுங்க அம்மா, கொஞ்சம் வழி விடுங்கம்மா.
ரொம்ப ரொம்ப கவனம்.
யூடியூப் சேனலுமா, கோயிலை உலகம் ஃபுல்லாக காமிக்கிறோம், கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுப்பா கொஞ்சம்
உங்க உயிருக்கு ரொம்ப பாதுகாப்பா இருக்கணுங்க. உங்க உயிருக்கு ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும்.
கொஞ்சம் வந்தீங்கன்னா
நீங்க நிக்கக்கூடிய இடம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததா? அப்படி நிக்க முடியா இறங்கி வந்துருங்க, கீழே இறங்குங்க, தயவு செய்து கொஞ்சம் கீழே இறங்குங்க.
அம்மா கொஞ்சம் வழி விடுமா, யூடியூப் சேனலில் போயிட்டு இருக்குமா, லைவ் போடுறோம் கோயிலை.
ரொம்ப கவனமா இருக்கணும், கவனத்தோட இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும்.
அம்மா கொஞ்சம் வழி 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 அம்மா கொஞ்சம் வழி விடுங்கம்மா, லைவ் போடுறோம் டிவியில்.
கும்பாபிஷேகத்தினுடைய இறுதி கட்டம், இறுதி கட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். கூட்டம் அப்படியே நின்று போச்சு. பக்கத்துல அப்படியே பாருங்க, உங்க பக்கத்துல தெரிஞ்ச நபரா, அறிமுகமானவங்களா, பழக்கப்பட்டவங்களா, கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் கீழே அப்படி பாருங்க.
பாப்பா கொஞ்சம் நவருமா, வழி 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 அம்மா கொஞ்சம் வழி விடுங்கம்மா.
ரொம்ப அதுல கவனமா இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணுங்க. கடைசி கட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம்.
ரொம்ப கவனமா இருக்கணுங்க. அதுக்கு இந்த கோயில் மேல உள்ளவங்களாம் தயவு செய்து கீழே இறங்குங்க. தயவு செய்து கொஞ்சம் கீழே இறங்குங்க.
அம்மா கொஞ்சம் வழி விடுங்கம்மா.
எங்க இருந்து பார்த்தாலும் கடவுள் கடவுள் தாங்க. எங்க இருந்து பார்த்தாலும் கடவுள் கடவுள் தான் நமக்கு. அதுல எந்த மாற்றமும் இல்ல. அதுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும்.
அம்மா, கொஞ்சம் வழி விடுமா, கொஞ்சம் நவருங்க,
அந்த ஓரத்துல உள்ளவங்களாம் தயவு செய்து கீழே இறங்குங்க. இந்த ஓரத்துல நிக்கிறவங்களா தள்ளி நில்லுங்க. இந்த ஓரத்துல நிற்கிறவங்களா தயவு செய்து தள்ளி நில்லுங்க. உங்க உயிருக்கு பாதுகாப்பா நில்லுங்க. இந்த ஓரத்துல உள்ளவங்க தயவு செய்து போய் தள்ளி நில்லுங்க. உங்க உயிருக்கும் உடமைக்கும் பாதுகாப்பா நில்லுங்க.
கொஞ்சம் வழி விடுப்பா கொஞ்சம். ஐயா கொஞ்சம் வழி விடுங்க சார், கொஞ்சம் வழி.
உங்க பொருளை பத்திரமா பாத்துங்க.
சேனல் போகுது, யூடியூப் சேனல் ஐயா.
உங்க பொருள் கடைசி கட்டம். கூட்டம் அப்படியே நின்று போச்சு. அப்படியே பாருங்க, சுத்தி பாருங்க. பாதுகாப்பு கேமரா, கண்காணிப்பு கேமரா. எந்த அளவுக்கு இங்க கூட்டம் இருக்கிறதோ அதே அளவுக்கு காவல் நண்பர்கள் இருக்காங்க. எந்த அளவுக்கு இங்க கூட்டம் இருக்கிறதோ அதே அளவுக்கு காவல் பாதுகாப்பு அலுவலர் இருக்கிறாங்க. ரொம்ப கவனமா இருக்கணும், கவனத்தோட இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனம். உங்க உயிருக்கும் உடமைக்கும் பாதுகாப்பா இருக்கணும்.
ஐயா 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 சேனல் சேனல் ஐயா, யூடியூப் சேனல்.
உங்க பக்கத்துல யார் இருக்கான்னு தயவு செய்து பாருங்க.
ஒரு நிமிஷம்.
சார் கொஞ்சம் கீழே இறங்குங்க சார். அந்த கோயில் மேல இருக்கிறவங்க தயவு செய்து கொஞ்சம் கீழே இறங்குங்க.
கும்பாபிஷேகத்தை வந்து காமிக்கிறோம்.
கோயில் மேல உள்ளவங்க தயவு செய்து கொஞ்சம் கீழே இறங்குங்க சார்.
பிலிசூரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம்.
கொஞ்சம் கீழே இறங்குங்க, அது தாங்காது.
வழி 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 விடுப்பா, வழி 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 வழி. கொஞ்சம் வழி விடுமா, கொஞ்சம் வழி விடுங்கம்மா. யூடியூப் சேனல் கொஞ்சம் வழி விடுப்பா, வழி. நாகை மாவட்டம் கொள்ளிடம் பிலிசூரியம்மன் கோவிலில் வந்து கும்பாபிஷேகம். ஃபர்ஸ்ட் விநாயகருக்கு கும்பாபிஷேகம் நடைபெற போகுது. அம்மா கொஞ்சம் நவருங்கம்மா, கலசம் தெரியல. ஏம்மா இது கொஞ்சம் வழி விடுங்க. சேனலு சேனல் கலசத்தை காமிக்கணுமா? யூடியூப். பிலீஸ்வரி அம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஃபர்ஸ்ட் வந்து விநாயகருக்கு வந்து பெற போகுது. கொஞ்சம் வழி விடுமா, உள்ள போயிடும். வழி வழி விடுங்க ஐயா கொஞ்சம். அம்மா கொஞ்சம் வழி விடுங்க, சேனல்மா. பாப்பா கொஞ்சம் வழி விடுங்கம்மா, வழி. ஐயாவும் ஒரு தர்மகர்த்தா தான். பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
கோபாலகிருஷ்ணன் மாவட்ட இணைச் செயலாளர்.
மாவட்ட செயலாளர். முதல்ல வந்து விநாயகருக்கு கும்பாபிஷேகம் நடைபெற போகுது. கலசத்துக்கு கலச கும்பாபிஷேகம்.
ஆயிரக்கணக்கான பக்தர்கள். எவ்வளவு பேர்னா வந்திருப்பாங்க அந்த கூட்டம்? உலகம் ஃபுல்லா போகுது நம்ம சேனல்ல. எவ்வளவு பேர் அந்த இது வந்திருப்பாங்க?
இதுல ஒரு 50,000 பேர் இருப்பாங்க.
ஒரு 50,000 பேர் இருக்காங்க. கிளீஸ்வரி அம்மன் கோயில உலகம் ஃபுல்லா கண்டு கழிக்கிறோம். நம்ம யூடியூப் சேனல் மூலமா இந்த இதை போடுறோம். முருகன் யூடிஐ லைவ்ல பாருங்க, டிவில பாருங்க. அப்படியே லைவ் ஆன் பண்ணுங்க. Murugan UTI, UTI UTI லைவ்ல வருது பாருங்க.
Murugan
உங்களுக்கு காமிங்க, லைவ்ல பாருங்க. யூடிஐ முருகன் பாருங்க. யூடிஐ டிராபிக்ல வர முடியலண்ணா, அங்கேயே இறக்கி விட்டுட்டான், அங்கேயே திருப்பிட்டான், வர முடியல.
அப்படியா?
போலீஸ்காரங்க தான் லிஃப்ட் கொடுத்தாங்க.
சொல்லுங்களா, வண்டி எடுத்து
கலெக்டர் போன் பண்ணி வந்தான்.
எங்க இருக்கீங்களா?
ஒரு கலெக்டரை போன் பண்ண சொல்லி ஒரு போலீஸ்காரர் கொண்டு வந்து விட்டாரு. என்ன நம்ம கோயில் தர்மகத்தெல்லாம் யார் யாரா இருக்காங்களோ காமிங்க, எடுத்துறோம். யூடிஐ முருகன் யூடிஐன்னு போடுங்க. Murugan UTI, Murugan UTI, UTI UTI
Murugan UTI.
UTI Murugan
என்ன முருகன்?
UTI லைவ்ல பாருங்க. ஐயாவெல்லாம் காமிக்கிற பாருங்க. போன் பண்ணி சொல்லுங்க, பார்க்க சொல்லுங்க. உங்க சொந்தக்காரங்க யாரா இருந்தா உங்களை காமிக்கிறோம். வியாபாரி சங்கம் மாவட்ட கிட்ட போயிடலாமா?
வர்த்தக சங்க மாவட்ட இணைச் செயலாளர்.
வர்த்தக சங்கம் மாவட்ட இணை செயலாளர். கும்பாபிஷேகம் நடக்க போது பாருங்க. அரும்பா காட்சி, கும்பாபிஷேகம் நடக்க போது பாருங்க. கண்கொள்ளா காட்சி இது. விநாயகருக்கு மகா கும்பாபிஷேக யாகம் நடைபெறுது. ஓம் நம சிவாய. ஓம் கணபதி மகா கணபதி, ஓம் கணபதி மகா கணபதி, ஓம் கணபதி மகா கணபதி. அது என்ன
நவகிரகம் நவகிரகம்.
நவகிரகத்துக்கும் வந்து கும்பாபிஷேகம் நடைபெறுது.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. வர்த்தக சங்க மாவட்ட இணைச் செயலாளர் விழா ஏற்பாடு. கண்கொள்ளா காட்சியை பாருங்கள். ஆமா, தீபாரதனை பார்க்கலாம். விநாயகருக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிளீஸ்வரி அம்மன் கோவில், கொள்ளிடம், நாகை மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. நவகிரகம். நாகை மாவட்டம் கிளீஸ்வரி அம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.